Hi friends, welcome to our channel variety tex. என்னடா செட்டப்பே டோட்டலாக மாறி இருக்கேன்னு பார்க்குறீங்களா? உங்களுடைய ஆதரவில் ஒரு நியூ பிரான்ச் சாரிக்குன்னு ஓப்பன் பண்ணியிருக்கோம். உண்மையாகவே உங்க எல்லாருக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதுலேயும் நல்ல saree collections மட்டும், எக்ஸ்க்ளூசிவான சாரீஸ் கலெக்ஷன்ஸ் மட்டும் நியூ ஷாப்பை ஓப்பன் பண்ணுறோம். எப்போனா September twenty fourth September twenty fourth open பண்ணுறோம். அனைவரும் வருக, ஆதரவு தருக. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ். சாரிக்கு மட்டுமேவும் ஒவ்வொரு ஆஃபராக கொடுக்க போகிறோம். ஆஃபர்னா எப்படி ஆஃபர்னா, தௌசண்ட் மேலே பர்ச்சேஸ் பண்ணுற எல்லாருக்குமே செட்டிநாடு காட்டன் இப்போ மார்க்கெட்டில் ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கிற என்ன ப்ரைஸ்னா தௌசண்ட் ஃபோர் ஃபிஃப்டி. நான் சேலஞ்சிங்காக தான் சொல்கிறேன். அந்த ப்ரைஸ்க்கு ஆன்லைனில் சேல் பண்ணிட்டு இருக்கிற saree நம்ம ஷாப்பில் நைன் ஃபிஃப்டி. அதுவே ஒரு பெரிய ஆஃபர். அதை விட ஒரு மெகா ஆஃபர் கொடுக்க போகிறோம் பாருங்க. ஒவ்வொரு, அதாவது தௌசண்ட்க்கு பர்ச்சேஸ் பண்ற எல்லாருக்குமே ஒவ்வொரு இரநூறு கஸ்டமருக்கு குலுக்கல் முறையில ஒன் கிராம் கோல்டு காயின் கொடுக்க போறோம். இன்னைக்கு வந்து ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் saree, அதாவது தௌசண்ட் தௌசண்ட்னா பில் நமக்கு ஆயிடுச்சுன்னா, ஒவ்வொரு இரநூறு கஸ்டமருக்கும் ஒவ்வொரு கிராம் கோல்டு காயின் கொடுப்போம். இன்னைக்கு ஆயிரம் saree sale ஆயிடுச்சுன்னா அஞ்சு கஸ்டமருக்கு கோல்டு காயின் கொடுப்போம். ஒவ்வொரு கிராம் கோல்டு காயின் கொடுப்போம். இது ஆன்லைன் கஸ்டமருக்கு, டைரக்ட் கஸ்டமர் எல்லாருக்குமே தான் இந்த ஆஃபர் கொடுக்க போறோம். ஏன்னா இவ்வளோ சப்போர்ட் பண்ற ஆன்லைன் கஸ்டமரை விட்டுருவோமா நாங்க? அதனால இந்த ஆஃபர் எல்லாத்துக்குமே தான் இருக்கு. அதுலேயே வீடியோ கால் ஃபெசிலிட்டி இருக்கு. வீடியோ கால் பண்ணி நீங்க saree purchase பண்ணாலும் பண்ணிக்கலாம். உங்க ஆதரவுல தான் சாரிக்குன்னு தனி ஒரு பிரான்ச் ஓபன் பண்ணியிருக்கோம். அந்த பிரான்ச் எங்க லொக்கேட் இருக்குன்னா, அதே சேம் தான், மதுரை அண்ணா நகர், அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ்க்கு நேர் ஆப்போசிட். நம்ம ஏற்கனவே டாப்ஸ் கடைக்கு பக்கத்துலேயே நமக்கு ஒரு ஷாப் கிடைச்சிச்சு. அதனால இந்த கடை, இந்த ஷாப் ஃபுல்லாவேவும் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்க்ளூசிவான saree collections தான். நம்ம கலெக்ஷன்ஸ் கேட்கவா வேணும்? வெரைட்டியில தேடி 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 பர்ச்சேஸ் பண்ணி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ். ஆஸ் யூஷுவல் இன்னைக்கு நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே செட்டிநாடு காட்டன். பயங்கர பயங்கர ஒரு ட்ரெண்டா போய்கிட்டு இருக்கு இந்த கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து உங்களுக்கே தெரியும், நிறைய ஆன்லைன் ஷாப்பிங்ல thousand four fifty, thousand three fifty sale ஆகிட்டு இருக்க சாரீஸ் எல்லாமே நம்ம ஷாப்ல நைன் ஃபிஃப்டின்னு கொடுத்துட்டு இருக்கோம். நைன் ஃபிஃப்டிக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ். ஒரு கிளான்ஸ் மட்டும் பார்ப்போம். ஏன்னா வெனஸ்டே நம்ம ஷாப் ஓப்பன்னால உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு பிஸியா இருப்போம்னு. அங்க டாப்ஸ்லயே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. நிறைய கஸ்டமர் வந்து அக்கா என்னக்கா இன்னுமே நீங்க வீடியோ கொடுக்கலன்னு. ஏன்னா இந்த ரெண்டு ஷாப் ஓப்பன் பண்ணனால ரொம்ப பிஸியா ஆயாச்சு. அதுலேயே ஏகப்பட்ட இது பர்ச்சேஸ் பண்ணனால உங்களுக்கே தெரியும். இனி ரெகுலரா நாங்கள் வீடியோ கொடுத்துக்கிட்டே தான் இருப்போம். எப்பவும் போல joint saree collections, cotton collections, bridal designer saree collections. நல்ல ஒரு கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்களேன். அப்படியே முழு சந்திரமுகியாவே மாறிடும். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. இப்போ பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே செட்டிநாடு கலெக்ஷன்ஸ் தான். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி வித் ப்ளவுஸு. இது நல்லா வியர் பண்ணுறதுக்கு சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வியர் பண்ணலாம். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். நான் வியர் பண்ணியிருக்கிறது கூட அதே சேம் செட்டிநாடு கட்ட கலெக்ஷன்ஸ் தான். நிறைய கலர் ஆப்ஷன் இருக்கு. கலர்ல கற்பனைக்கே எட்டாத கலெக்ஷன்ஸ், கலர்ஸ்லாம் நிறைய இருக்குல்ல.
அந்த ப்ளூவில் வந்து நல்ல ஒரு மெஜந்தா பிங்க், அழகான ஒயின், பாட்டில் கிரீன், நல்ல ஒரு மஸ்டர்ட் எல்லோ, நல்ல ஒரு அப்பீலிங்கான ஒரு க்ரீன். அழகாக இருக்குல்ல பார்க்குறதுக்கேவும். அந்த க்ரீனில் ப்ளூ காம்பினேஷன் வேற லெவலில் இருக்குது. இதெல்லாம் பட்டு சாரியே தோற்று போயிடும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் செட்டிநாடுல இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் கொண்டு வந்திருக்காங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே நைன் ஃபிஃப்டி. நல்ல ஒரு சாஃப்ட் டிஷ்யூ ஸ்டஃப் பார்த்தீங்களா, நல்ல ஒரு படிஞ்சு ஒரு அந்த மாதிரியான மெட்டீரியல். அதில் நல்ல ஒரு ஒயின் பார்டர் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். அந்த ஜரி வீவிங்கும் ஒயினும் மிக்ஸ் ஆகி வரப்ப இங்கே லைட்டாகவும் டார்க்காகவும் வர்றப்ப வேற லெவலில் இருக்கு. நல்ல ஒரு ரெட்டப்பட்டா பார்டர் வரப்ப சூப்பர். அதில் பீகாக் டிசைன். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டாக வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு chilli red, green, hot pink colours எல்லாமே செமையாக இருக்கு. அந்த ஸ்டஃப் பாருங்க, இப்படி தொட்டு பார்த்தாலே தெரியும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two thousand two hundred only. அழகான வயலட், நல்ல ஒரு வைர ஊசி பேட்டர்ன் வந்து பார்டர் இந்த மாதிரி வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. ஸ்டஃப் பார்த்தீங்களா வேற லெவல். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஃபிஃப்டி. இதுல ஏகப்பட்ட கலர்ஸ். பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இந்த பல்லு பேட்டர்ன்லயே ஃபிளாரல்ல வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதுலயே கலர்ஸ் ஏகப்பட்ட கலர், ஆறு கலர் இருக்கு. நல்ல ஒரு ஆரஞ்சு, நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக், நல்ல ஒரு பீகாக் ப்ளூ, ஹாட் பிங்க், பயங்கர பயங்கர அப்பீலிங்காக இருக்கு, செமையா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அந்த கலர். நல்ல ஒரு பாசி பருப்பு கிரீன். கலர்ஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பர். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand two fifty only. Mustard, நல்ல ஒரு போஸ்டர் கலெக்ஷன்ஸ். மஸ்டர்ட்ல நல்ல ஒரு வைலட் ப்ளூ காம்பினேஷன் அழகா இருக்குல்ல. எல்லா சாரியுமே ரொம்ப ரசிச்சு பார்த்து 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 நம்ம கஸ்டமருக்காக நான் வாங்கிட்டு வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸாக தான் இருக்கும். பல்லு பார்த்தீங்கன்னா இதுல நல்ல ஒரு கலம்கரி ஸ்டைலில் வருது, வேற லெவல்ல இருக்குல்ல. பிளவுஸ் பார்த்தாலுமேவோ பிளவுஸ்மே அதே கலம்கரி பேட்டர்ன்ல வரப்ப ரொம்ப ரொம்ப செம்மையா இருக்கு. இதுல ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஃபிஃப்டி. எல்லாமே தீபாவளி கலெக்ஷன்ஸ் நம்ம நியூ ஷாப்ல ஓப்பன் ஆயிடுச்சு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேற லெவல்ல இருக்கு. கலர்ஸ் பார்க்கலாம். நல்ல ஒரு பாசிப்பருப்பு green, blue, orange, pink, blue. இது என்ன கலர்? அந்த லோட்டஸ் பிங்க்கும் லாவெண்டரும் மிக்ஸ் ஆகி வரும் இல்லையா, அந்த கலர் இது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. அழகான ஒரு பேரட் கிரீன் பிங்க்.
கிரேலா நல்ல ஒரு ஆரஞ்சு செமையாக இருக்குல்ல. எல்லா கலர் காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட price one twen sorry thousand two fifty only. அழகான நல்ல ஒரு சந்தேரி காட்டன், சாஃப்ட் சந்தேரி காட்டன், ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். பிஸ்தா கிரீன்ல நல்ல நல்ல ஒரு பீட்ரூட் பிங்க் காம்பினேஷன் வரப்ப செமையா இருக்குல்ல. டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன், நல்ல ஒரு வெட்டிங் வியராகவே வியர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸாக இருக்கு. பல்லு பார்த்தீங்களா, செம்மையா இருக்குல்ல. எல்லா கலெக்ஷன்ஸுமே ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி. இதில் ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. கலர்ஸ் எல்லாமே வேற லெவலில் இருக்கும். எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கே தெரியும், ஃபுல்லாக காமிக்க முடியாது. ஒரு ட்ரையல் தான். மெயின் பிக்சர் வந்து September twenty four once visit பண்ணுங்க. ஆன்லைன் கஸ்டமர் கூட நிறைய கஸ்டமர் கோயம்புத்தூர், திருப்பூர், சேலம் இந்த சைடு இருக்கிறவங்களாம் அக்கா மதுரைக்கு வந்தோம், வெரைட்டியை பார்க்க வந்தோம். இது நல்ல ஒரு சான்ஸ் இல்லையா உங்களுக்கு? புதன்கிழமை வந்து செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபோர் அப்படி ஒரு சான்ஸ் கிடைச்சிச்சு மதுரைக்கு வர்றதுன்னா கண்டிப்பாக நம்ம ஷாப்பை விசிட் பண்ணாமல் போகவே கூடாது. நிறைய கஸ்டமர்கிட்ட நான் அதை தான் சொல்லிட்டு இருக்கேன். நிறைய கஸ்டமர் ஆனால் எல்லாருமே நாகர்கோவில், கன்னியாகுமரி, தூத்துக்குடி அந்த சைடு இருந்தாலும் நிறைய பேர் மதுரைக்கு வந்தால் நம்ம ஷாப்பை விசிட் பண்ணுறீங்க. உண்மையாகவே எங்களுக்குலாம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்குது. கலர் காம்பினேஷன் எல்லாமே பார்த்தீங்களா, கற்பனைக்கே எட்டாத கலர் காம்பினேஷன்லாம் நிறைய இருக்குது. இந்த சாரீலாம் பாருங்க. இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம வெரைட்டி கஸ்டமர் மட்டும்தான் வியர் பண்ணுவோம். மற்ற கஸ்டமருக்கெல்லாம் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் கிடைக்காது. ஏன்னா நான் ரிப்பீட்டடாக சொல்கிறது, சீரியலுக்கு வர்றதுக்கு முன்னாடியே நம்ம ஷாப்புக்கு வந்துடும். இதெல்லாம் பாருங்க, ஒரு யூனிக்காக இருக்குல்ல, அதை வியர் பண்ணுறப்பே தனி லுக் தெரியும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா thousand six fifty only. Chettinad காட்டனில் ரிச் பல்லு பேட்டர்ன். இந்த ரிச் பல்லு கலர் காம்பினேஷன் எல்லாமே செம. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி வரும். ஏகப்பட்ட கலர் காம்பினேஷன், கலர் காம்பினேஷன்லாம் அழகாக இருக்குல்ல. எல்லா கலர் காம்பினேஷனுமே எதுவுமே நல்லா இல்லைன்னே சொல்ல முடியாது, அந்த மாதிரி கலர் காம்பினேஷனாக இருக்குது. நல்ல காஃபி ப்ரௌனில் ப்ளூ வேற லெவலில் இருக்குல்ல. பா செம. க்ரீனில் ப்ளூ. நம்ம நியூ ஷாப் ஓப்பன் அன்னைக்கு இந்த சாரீ தான் வியர் பண்ண போகிறேன். சர்ப்ரைஸை உடச்சிட்டேனா பரவாயில்ல. நம்ம கஸ்டமர் எல்லாருமேவும் அக்கா நீங்கள் வியர் பண்ணியிருக்க சாரீ என்ன ப்ரைஸ்க்கா, என்ன ரே அது இருக்காக்கான்னு நிறைய பேர் கஸ்டமர் கேட்குறீங்க. அப்படி கேட்குறப்பெல்லாம் எனக்கு உண்மையாகவே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்கும். நல்ல ஒரு லாவெண்டரில் ஒயின், இந்த காம்பினேஷன் அழகாக இருக்குல்ல. இந்த ரிச் பல்லு பேட் ஐயோ வேற லெவல். எந்த சாரியை பார்த்தாலும் முழு சந்திரமுகியாக மாறுற மாதிரியே இருக்குல்ல. இதோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் செவன் ஃபிஃப்டி. ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணோம்னா கண்டிப்பாக எல்லாருமே கேட்பாங்க எயிட் தௌசண்ட் நைன் தௌசண்ட் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் மோஸ்ட்லி தேடி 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 பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருக்கேன்.
ரிச் பல்லு எல்லாமே thousand one seventy sorry thousand seven fifty அந்த மாதிரி ப்ரைஸில் தான் வந்துட்டு இருக்கு. நல்ல ஒரு பேஸ்டல் கிரீன், அந்த பார்டர் அந்த பாடி எல்லாமே அந்த பேஸ்டல் கலர்ல கொடுத்துருக்கப்போ சூப்பர் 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 செம. இது என்ன கலர்? ஃபர்ஸ்ட் நம்ம அம்மாவுங்க காலத்துல இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப அழகா இருக்கும். இப்போ பழையபடி இது ரொம்ப ட்ரெண்ட் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. அப்படி ஒரு கலர், என்ன கலர்னு சொல்ல தெரியாத ஒரு கலர். நல்ல ஒரு மஸ்டர்டா கிரீனா என்ன ரெண்டுமே மிக்ஸ் ஆகி வருமே அந்த மாதிரியான கலர். அதுல நல்ல ஒரு மெஜந்தா பிங்க் வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர். இதோட price thousand seven fifty only. பயங்கரமான ஒரு யூனிக்கான ட்ரெண்டான கலெக்ஷன்ஸ் பஷ்மினா சாரி. இந்த சாரி வந்து ஆன்லைன்ல என்ன ப்ரைஸ்க்கு சேல் பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரியும். நிறையா நம்ம டைரக்டா வந்து விசிட் பண்ணீங்கன்னா எந்த பொட்டின்னு நான் நீட்டாவே உங்களுக்கு காமிச்சிடுவேன். ஏன்னா ஃபைவ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்னு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஓப்பன் சேலஞ்சாக தான் சொல்லிட்டு இருக்கோம். இந்த வீடியோக்கு எப்படி தெரியும் தெரியல. இது எல்லாமே ஃபுல்லாக அந்த ஜரி வீவிங் அப்படியே அந்த ஷைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். தீபாவளிக்கு எனக்கு இந்த சாரி தான் நான் பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். செமையா இருக்கு. பிளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹாட் பிங்க். இந்த காம்பினேஷன்ல இந்த பேட்டர்ன் வந்து அழகா ஒரு ரோஸ் ஃப்ளாரல் வச்சு ரோஸ் கலர் லிப்ஸ்டிக் போடணும், அப்பதான் செமையா இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் நம்ம ஷாப்ல பார்த்தீங்கன்னா four thousand six hundred only. Pashmina சாரியில கலர்ஸ் பார்த்தீங்களா, எல்லாமே அந்த எல்லோ கிரீன் அப்படி சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி கலர் கிடையாது. அந்த எல்லோல கிரீனை மிக்ஸ் பண்ணி அதுல வேற கலரை மிக்ஸ் பண்ணி அப்படி ஒரு கலர் வரும் இல்லையா, அந்த மாதிரியான கலர். எல்லா கலர் காம்பினேஷனுமே செமையா இருக்கு. ஆனாலும் நான் பிங்க் தான் செலக்ட் பண்ணியிருக்கேன் தீபாவளிக்கு. கலர் அழகா இருக்குல்ல. இந்த ப்ளூ சும்மா வச்சு பார்ப்போம் எப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா வரும். செமையா இருக்கா? இந்த சாரி தீபாவளிக்கு பயங்கர ஹிட் அடிக்க போகுது. அதனால ஃபாஸ்டா எல்லாரும் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஆன்லைன் கஸ்டமர் வந்து டெய்லி டெய்லி வீடியோ கொடுப்போம். கண்டிப்பா நான் சொன்னேன் இல்லையா ஆஃபர், அந்த ஆஃபர்ல ஆயிரம் ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கூப்பன் கண்டிப்பா போட்டிருப்போம். அந்த கூப்பன்ல ஒவ்வொரு இரநூறு கஸ்டமருக்கும் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு இரநூறு, இன்னைக்கு இரநூறு சாரி சேல் ஆயிடுச்சுன்னா இரநூறு கஸ்டமரை குழுக்கல்ல போட்டுருவோம். குழுக்கல்ல போட்டு ஒரு கஸ்டமருக்கு ஒன் கிராம் கோல்டு காயின். நாளைக்கு அதே மாதிரி இரநூறு இரநூறு கஸ்டமர் வர்றப்ப அவங்களுக்கு ஒன் கிராம் கோல்டு காயின். ஒரே நாள்ல தௌசண்ட் இதானாலும் அஞ்சு பேருக்கு அஞ்சு கிராம் கோல்டு காயின் கொடுக்க போறோம். இந்த ஆஃபரை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. அழகான நல்ல ஒரு வைலட்ல பிங்க் காம்பினேஷன் அழகா இருக்குல்ல. ஹெவி பனாரசி பேட்டர்ன், நல்ல ஒரு சாஃப்ட் பனாரசி, அதுல நல்ல ஒரு ஜரி வீவிங். லாங் ஷாட்ல தெரியுதா வீடியோலன்னு தெரியல, நேர்ல பாக்குறப்ப ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கு. பல்லு பாத்தீங்களா செமையா இருக்குல்ல. பிளவுஸ் நல்ல ஒரு பிங்க்ல பார்டர் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு.
இதில் மொத்தம் மூணு கலர், மூணுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ் ஃபிஃப்டி. இன்னொரு கலர் பார்த்தீங்களா, ப்ளூ, அழகான ப்ளூ ரெட், அழகான ரெட் ப்ளூ காம்பினேஷன் அழகாக இருக்குல்ல. ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் தான். இதுவுமே ஃபைவ் தௌசண்ட் அபோவ் தான் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்துருச்சு. எல்லாமே ரொம்ப ரொம்ப யூனிக்காக ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் தான். டாப்ஸ்லேயே ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் போட்டோம் அந்த ஷாப்பில் வந்து. அதையும் வீடியோ கொடுத்துருவோம், அடுத்தடுத்து கண்டினியூவாக வீடியோ கொடுத்துருவோம். நல்ல ஒரு ஃபுல் ஜரி வீவிங்கில் ரெட்டப்பெட்டா பார்டர் வர்றப்ப ப்ளவுஸ் பார்த்தீங்களா, அந்த கலர் தான் எல்லாமே அப்பீலிங். நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான நல்ல ஒரு க்ரீனில் வர்றப்ப ரொம்ப ரொம்ப செமையாக இருக்குல்ல. பல்லும் இந்த மாதிரி பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுலேயே கலர்ஸ் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two thousand two fifty. Colours பார்த்தீங்கன்னா ரெட்ல க்ரீன், ப்ளூவில் நல்ல ஒரு மெ வயலட், இதுவும் அழகாக இருக்குல்ல. லோட்டஸ் பிங்க், அதில் நல்ல ஒரு டார்க் வயலட். இந்த மாதிரி எல்லா கலர் காம்பினேஷனுமே ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட். இந்த க்ரீன்லாம் செமையாக இருக்குது. அதில் பிங்க் ப்ளவுஸ் வர்றப்ப வேற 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 லெவல். இந்த எல்லோவில் பிளாக்ல நேவி ப்ளூ பார்டர் அழகாக இருக்குல்ல. இந்த இந்த மாதிரி எல்லோ நல்ல ஒரு அப்பீலிங்காக நம்மளாம் எரிக்கிற கலர்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் இப்போ ரொம்ப ட்ரெண்டாக போய்கிட்டு இருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. ஆனால் நல்ல ஒரு ஹெவி பனாரசி பேட்டர்னில் நல்ல ஒரு ப்ளூ, வாடாமல்லியில் ஒரு பிங்க் வரும் இல்லையா, அந்த பிங்க் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குல்ல. டபுள் சைட் பார்டர் பேட்டர்ன், அந்த பல்லு ரிச் பல்லு, super colour combination ultimate. Blouse பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two thousand four fifty only. Soft tissue, நல்ல ஒரு டெம்பிள் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குல்ல. பல்லு இந்த மாதிரி பேட்டர்ன்ல வருது. பிளவுஸ்ல கான்ட்ராஸ்ட் பிங்க்ல. இதுல மொத்தம் மூணு கலர், மூணுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நல்ல ஒரு வெட்டிங் வியரா வியர் பண்ணிக்கலாம், அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா two thousand four fifty only. அழகான நல்ல ஒரு செமி டஷர்ல செக்குடு பார்டர் வந்து பிளவுஸ்மே அந்த மாதிரி பேட்டர்ன்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஃபிஃப்டி. கலர்ஸ் எல்லாமே பயங்கர பயங்கர ஒரு அப்பீலிங்கா இருக்கு. அழகான கிரீன் ப்ளூ, அதுலேயே கான்ட்ராஸ்டா பிளவுஸ் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. இதுவுமே தௌசண்ட் ஃபிஃப்டி. இதுல ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. நிறைய சாரீ வந்து நான் நல்லா டிஸ்பிளே பண்ணி காமிப்பேன். இப்போ ஓப்பனிங்னால உங்களுக்கு ட்ரையல் தான். Main feature daily daily colour combination பார்த்தீங்களா, அந்த கிரேக்கும் பிங்க்கும், கிரே இல்லை கிரேவும் இல்லாமல் லாவெண்டரும் இல்லாத ஒரு கலர் அழகாக இருக்குது. இந்த கலர்லாம் எல்லா கலர் காம்பினேஷனுமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. தேடி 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 பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் வந்திருக்கு. இது சாரீ கலெக்ஷன்ஸ்ல ஒவ்வொரு செக்ஷன் வைஸா அந்த சைடு எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல கொடுக்குறோம். இந்த பேட்டர்ன் எல்லாமே ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர். ஆயிரம் ரூபாய்க்கு வித்த சாரி ஐநூறுரூபா, ஐநூறு ரூபாய்க்கு வித்த சாரி இரநூத்தம்பது ரூபா, நானூறுரூவாய்க்கு வித்த சாரி இரநூறுபா, இந்த மாதிரி ஆஃபர்ல கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏகப்பட்ட சாரி இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் இருக்கு. முடிஞ்சா அந்த கலெக்ஷன்ஸை நான் வீடியோ போடுறேன்.
என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கோ, Chettinad cotton, tussar silk, pashmina saree, நல்ல ஒரு சாஃப்ட் டிஷ்யூ, பிரைடல் கலெக்ஷன்ஸ், பிரைடல்லே நல்ல ஒரு பார்ட்டி வியர் கலெக்ஷன்ஸ் வேற லெவலில் இருக்கு. ஏன்னா அந்த பிரைடல் எல்லாருமே எங்க நல்ல யூனிக்கா டிஃப்ரெண்டா இருக்கும்னு தேடிக்கிட்டு தான் இருக்கீங்க நிறைய. ஏன்னா எங்க வீட்லயேவும் நிறைய ஃபங்க்ஷனுக்குலாம் அந்த மாதிரியான இதெல்லாம் இருக்கு. அந்த மாதிரி இல்லாம எல்லாமே ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொண்டு வந்துட்டோம். இதெல்லாம் உங்களுக்கே தெரியும். பொதுவாகவே இந்த சென்னை சவுகார்பேட்டில் தான் இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கும். அங்கெல்லாம் என்னென்ன இதெல்லாம் ஃபைவ் தௌசண்ட் டென் தௌசண்ட் அந்த மாதிரி சேல் ஆகிட்டு இருக்கிறது தான். நம்ம ஷாப்பில் வந்து three thousand five hundred heavy work, அதுலேயும் சிங்கிள் ஃப்ளீட்லாம் வே பண்ணி நல்ல ஒரு ஸ்டோன் ஒர்க் பேட்டர்ன் போட்டப்ப நீட்டாக சூப்பர்பாக இருக்கும். இந்த டிசைனர் சாரிலே நல்ல ஒரு ஒயின் கலர்ல நல்ல ஒரு ஹெவி பிரைடல் ஒர்க் சாரி ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கும். டிசைனர் சாரி தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல இருந்து நம்மகிட்ட ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ்லாம் பாருங்களேன், செமையா இருக்குல்ல, சூப்பரா இருக்குல்ல. எல்லா கலெக்ஷன்ஸ்மேவும் நல்ல ஒரு ஆனியன்ல செகண்ட் லேயரா வரும் இல்லையா, அந்த கலர் இது ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. டபுள் சைடு நல்ல ஒரு stone work pattern, embroidery pattern. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். இதுல ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்கு. நல்ல ஒரு கிரீன், இது என்ன ப்ளூ, நல்ல ஒரு பேபி பிங்க், இது என்ன green, pastel green, half white. எல்லாமே இதெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்தா செமையா இருக்கும் எல்லா சாரியுமேவும். பிரைடல் கலெக்ஷன்ஸ்க்குலாம் இனி ப்ராப்ளமே இல்லை, நம்ம ஷாப்ல பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. போஸ்டர் கலெக்ஷன்ஸ் நல்ல ஒரு பாட்டில் கிரீன், அந்த செல்ஃபா அந்த ஜரி வீவிங் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. அதுலயும் கலம்கரி பேட்டர்ன்ல பிளவுஸ் வரப்ப கான்ட்ராஸ்டா வரப்ப செமையா இருக்கு. இதுல எல்லாமே கலர் காம்பினேஷன் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. நிறைய ஒரு ஏழு எட்டு கலர் நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக், நல்ல ஒரு peacock blue colour combination. Blouse பாத்தீங்களா என்ன மாதிரி கலர்ல வருதுன்னு, கிரீன், டிசம்பர் கிரீன்ல அந்த வயலட் கலர்ல வர்றப்ப ரொம்ப ரொம்ப super. Magenta, lavender, dark peach, பீச்ல அந்த மெரூன் கலர்ல கலம்கரி பேட்டர்ன் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இந்த மாதிரி கேரளா பேட்டர்ன் கலெக்ஷன்ஸ் வந்து நல்ல ஒரு சாண்டல்ல லாவெண்டர், கிரீன், பிங்க் இந்த மாதிரி காம்பினேஷன்ல வருது. இதோட பிரைஸ்லாம் பாத்தீங்கன்னா five fifty only. Sandal green combination அழகா இருக்குல்ல, அதே மாதிரி சாண்டல் பிங்க் இந்த காம்பினேஷன் ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. இதோட நல்ல ஒரு டிசைனர் சாரி நீட்டா இருக்கும் ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்றதுக்கு. இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா தௌசண்ட் நைன் ஃபிஃப்டி ஒன்லி. நல்ல ஒரு சாஃப்ட் டிஜிட்டல் காட்டன் அந்த பேட்டர்ன்ல நல்ல ஒரு ஃபிளாரல் பேட்டர்ன்ல அந்த எம்ப்ராய்டரி பேட்டர்ன் இருக்கும். ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. பிரைஸ் பாத்தீங்கன்னா செவன் நைன்டி. கலர் காம்பினேஷன் எல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. நல்ல ஒரு சாஃப்ட் டசர் சில்க், அதுல நல்ல ஒரு நம்ம ஷாப்க்கே ஒரு யூனிக்கான கலர் டர்ட்டி சாண்டல், அந்த டர்ட்டி கிரே, டர்ட்டி கிரேல ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஒன் நைன்ட்டி. ரொம்ப ஜாமெண்ட்ரிக்கல் பேட்டர்னாக வந்து கலம்கரி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதெல்லாம் ஆன்லைனில் வந்து டூ தௌசண்ட் இந்த மாதிரி சேல் ஆகிருக்கு சரிதான். ஏன்னா ஓப்பன் சேலஞ்சாக தான் எல்லாமே சேல் பண்ணிட்டு இருக்கோம். ரொம்ப ரொம்ப ரீசனபிள். இந்த மாதிரியான சாரீஸ்லாம் ரீசனபிளாக நம்ம வியர் பண்ணணும் நம்ம கஸ்டமருங்கிறதுக்காக தான் தேடி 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 பர்ச்சேஸ் பண்ணி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கொடுத்துட்டு இருக்கு. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். வர்ற புதன்கிழமை செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபோர்த் நம்ம நியூ ஷாப் சாரிக்குன்னு ஒரு எக்ஸ்க்ளூசிவான ஷோரூம் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக அவசியம் அனைவரும் வருக, ஆதரவு தருக. நன்றி.